வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது நாம் பெருமாள் கோவிலில் வாங்கி வரும் துளசியை வீட்டில் வைக்கும் முறைதான். பொதுவாக அனைத்து பெருமாள் கோவில்களிலும் பிரசாதமாக துளசி கொடுக்கப்படும். அந்த துளசியை நாம் வீட்டிற்கு கொண்டு வந்து முதலில் பூஜை அறையில் வைத்து பின் மறுநாள் அதை எடுத்து நாம் பணம் வைக்கும் இடத்தில் வைக்க வேண்டும். நாம் வீட்டு செலவிற்கோ சேமிப்பிற்கோ வைக்கும் பணம் வைக்கும் அலமாரியில் அந்த டப்பாவில் நாம் துளசி இலைகளை போட வேண்டும். நாம் ஒவ்வொரு முறையும் பெருமாள் கோவிலுக்கு சென்று வரும்போது அங்கே கொடுக்கப்படும் துளசியை சிறிதளவு நாம் பணப்பெட்டியில் போட்டு வைக்க வேண்டும். இது மகாலட்சுமி கடாட்சத்தை இட்டு தருவதோடு நமக்கு பொருளாதார வரவு அதிகரிப்பதற்கு இது மிக பெரும் உதவியாக இருக்கும். இது நாம் முன்னோர்கள் காலத்திலிருந்து துளசியை இவ்வாறு போட்டு வைக்கும் வழக்கம் உண்டு. இன்றைய காலகட்டத்தில் நாம் பிரசாதமாக வாங்கி வந்தால் அப்படியே போட்டு விடுவோம். ஆனால் பெருமாள் கோவில் கொடுக்கப்படும் துளசிக்கு மிகப்பெரிய அற்புத சக்தியாக கூறப்படுகிறது. இன்றைய காலகட்டத்தில் பணம் சம்பாதிப்பதே அனைவருக்கும் கஷ்டமாக இருந்தாலும் அதை சேமிப்பையும் முடியாமல் பல தடைகள் வருகிறது. இதுபோன்று நாம் பெருமாள் கோவில் வாங்கி வரும் துளசியை சிறிது பச்சை கற்பூரத்துடன் நாம் பணம் வைக்கும் பெட்டியில் வைத்தோம் என்றால் நமக்கு பணவரவு மிக தாராளமாக வருவதாக கூறப்படுகிறது. நாம் வாரம் ஒரு முறை பெருமாள் கோவிலுக்கு சென்று இதேபோல் துளசி வாங்கி வந்து பூஜை அறையில் வைத்து மறுநாள் காலை நாம் பணம் வைக்கும் பெட்டியில் போட வேண்டும். இதை தொடர்ந்து நாம் செய்து வர வர நம் வீட்டில் உள்ள கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை நீங்குவதோடு நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் நிரந்தரமாக நம் வீட்டில் தங்குவதற்கு வழிவகுக்கும். துளசியில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார். அதுவும் நாம் பெருமாள் கோவிலிலிருந்து கொண்டு வரும் துளசியை வைப்பது நமக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத்தரும் இந்த பரிகாரத்தை செய்து நாம் மிகப்பெரிய நன்மை அடையலாம். நன்றி, வணக்கம்.